வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பெண்களின் தலைமைத்துவத்தை உறுதிப்படுத்துவோம், உலக அரங்கில் பிரதமர் கருணி பிரகடனம். குடிநீர் போத்தலை ரூபாய் நூறிற்கு விற்றால் ஒரு லட்சம் அபராதம். அரிசி பற்றாக்குறை தொடர்பில் வெளியான வதந்திகள் குறித்து எச்சரிக்கை. பேருந்து ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து, நாற்பத்தி இரண்டு பேர் பலி, மேலும் பலர் கவலைக்கிடம். இனி விரிவான செய்திகள். பெண்களின் உரிமைகள் மற்றும் சமத்துவத்தை முன்னேற்றுவதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை பிரதமர் ஹரிணி அமரசூரிய மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். சீனாவின் பீஜிங்கில் இன்று நடைபெற்ற பெண்கள் பற்றிய உலக தலைவர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற உலக பெண்கள் மாநாட்டிலிருந்து இதுவரை பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் பெண் பணியாளர் பங்கேற்பு நாற்பத்தி எட்டு தசம் ஏழு சதவீதமாக மட்டுமே காணப்படுகின்றமை உள்ளிட்ட முக்கிய குறைபாடுகள் தற்போதும் நிலவுவதாக அவர் கூறியுள்ளார். அதே நேரம் பெண் கல்வி அறிவு அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் பட்டம் பெற்றவர்களில் பெண்கள் சுமார் முப்பத்தி ஐந்து சதவீதம் மட்டுமே உள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். உலகளாவிய ரீதியில் பெண்களின் ஆயுட்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக உயர்ந்துள்ளது எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். எனினும் ஆண்களை விட சுமார் நாலு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் பெண்கள் மிதமான அல்லது கடுமையான உணவு பாதுகாப்பின்மையை எதிர்கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். அதனால் பெண்களின் அனைத்து துறையிலான மேம்பாடு என்பது கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், சமூகம் மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றில் பரவியுள்ள ஒரு முழுமையான செயல்முறையாகும் என்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர் இதற்கு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு தேவை என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே உலகில் எந்தவொரு நாடும் பாலின சமத்துவத்தை முழுமையாக அடையவில்லை எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரூபாய் எழுபது குடிநீர் போத்தலை ரூபாய் நூறிற்கு விற்பனை செய்பவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி குடுகல்வத்த பகுதியில் உள்ள உணவக உரிமையாளர் ஒருவர் குடிநீர் போத்தலை அதிக விற்பனை செய்தமைக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி நீதவான் நீதிமன்றம் இன்று உணவகத்திற்கு எதிராக இந்த அபராதத்தை விதித்துள்ளது.
அரிசி விலையை அதிகரிக்கும் நோக்கில் அரிசிக்கு செயற்கை பற்றாக்குறையை ஏற்படுத்தி சிலர் முயற்சிப்பதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தேசிய விவசாயிகள் ஒற்றுமை அமைப்பின் தலைவர் அனுராத தென்னகோன் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய தேவை ஏற்படும் என வெளியான வதந்திகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கம் நிர்ணயித்த விலையை விட அதிக விலைக்கு நெல் கொள்வனவு செய்த உரிமையாளர்களே அரிசியை அதிக விலைக்கு விற்பனை செய்ய முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் அரிசிக்கான பற்றாக்குறை ஏற்படுத்துவதற்கான எந்த காரணமும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். தென்னாப்பிரிக்காவில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். தென்னாப்பிரிக்காவின் பிரிட்டோரியா தலைநகரத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லூயிஸ் இட்ரைகாட் நகர் அருகே நெடுஞ்சாலையில் பயணித்த பேருந்து ஒன்று மலைப்பகுதிக்கு அருகே சென்றபோது திடீரென சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு மீட்பு படையினர் நீண்ட நேரம் போராடி மீட்பு பணிகளை மேற்கொண்டனர். இந்த விபத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் பலத்த காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்துக்கான காரணம் தொடர்பில் அந்நாட்டு காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.